Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சண்டேவோட லஞ்ச் ரெசிபி ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி சண்டே vlog upload பண்ணியிருக்கேன். அதில் வந்து ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணலை. இந்த வீடியோவில் ரெசிபி ஃபுல் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். சண்டே vlog இன்னும் செக் பண்ணலைன்னா செக் பண்ணி பாருங்கள். சண்டே லஞ்ச் வந்து பருப்பு உருண்டை குழம்பு பண்ணியிருந்தேன். ஸோ அந்த பருப்பு உருண்டை குழம்போட ரெசிபி வந்து ஃபுல்லாக நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். சண்டே மார்னிங் டு ஈவினிங் வரையும் ஆல்ரெடி vlog share பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஈவினிங்கில் நான் என்ன பண்ணேன் அப்படின்றதையுமே இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபுல் வீடியோ செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பருப்பு உருண்டை குழம்பு பண்ணுறதுக்கு கடாய் நல்லா சூடு பண்ணிக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டில் என்ன நார்மலாக ஆயில் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ குக்கிங் ஆயில் அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்ச வெந்தயம் சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் நல்லா பொரியணும். பருப்பு உருண்டை குழம்பு வீட்டில் பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். காரக்குழம்பை விட இது நல்லா இருக்கும் சாப்பாடுக்கு. சைடிஷ் எதுவுமே செய்ய வேண்டாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 5 பல்லு பூண்டு ஆட் பண்ணிவிட்டு பூண்டு நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கிட்டேன். பச்சை மிளகா நீட்டாக கீனி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகா போதும். இது சும்மா அந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக. தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் காரக்குழம்பு நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம காரக்குழம்பு பண்ணுற அதே மெத்தட் தான், பட் அந்த பருப்பு உருண்டையும் சேர்த்து ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ தக்காளியும் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து ரொம்ப எடுத்துக்க வேண்டாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஆட் பண்ணால் போதும். பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா பாதி தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம புளி கரைசலும் ஆட் பண்ண போகிறோன்றனால தக்காளி வந்து சின்னது நமக்கு போதுமான அளவு. ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா நம்ம ஆட் பண்ண தக்காளி நல்லா வதங்கணும். அது தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தேவையான அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சள் தூள் மிளகாய் தூள் ஆட் பண்ண போகிறோம். மஞ்சள் தூளும் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணது, மிளகாய் தூளும் வீட்டிலேயே ரெடி பண்ணது. மிளகாய் தூளுக்கு வந்து 5லேருந்து 6 இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு ரெடி பண்ணது. உங்களுக்கு ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மிளகாய் தூள் வந்து நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா எந்த டிஷ்க்கு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. தக்காளி தொக்குலையும் காரக்குழம்புலையும் போட்டு செய்யும் போது ரொம்ப சுவை அதிகமாக எடுத்து கொடுக்குது. நார்மலாக நம்ம மிளகாய் தனியாக மட்டும் அரைக்காமல் இதில் வந்து நான் மிளகாய் தனியாக மஞ்சள் நிறையா இன்க்ரீடியன்ட் போட்டிருக்கேன். ஒரு 5 to 6 ingredient போட்டிருக்கேன். டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே மிளகாய்த்தூள் ஸ்மெல் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். எண்ணெய் பாருங்கள், எண்ணெய் அதிகமாக எவ்வளோ ஊற்றுறீங்களோ அவ்வளவும் குழம்பு வந்து நல்லா சுவையாக இருக்கும். பருப்பு உருண்டை குழம்புல வந்து நம்ம எண்ணெய் ஆட் பண்ணுறதை கம்மி பண்ணிக்கக்கூடாது. கம்மி பண்ணோன்னா நமக்கு வந்து குழம்பு நல்லா இருக்காது. இது சாதத்துக்கும் தோசைக்கும் இட்லிக்கும் வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைடிஷ் எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்கள் பருப்பு உருண்டையே வச்சு சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும்.
அடுத்து இப்போ கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம ஆட் பண்ணியிருக்க மிளகாய் தூளோட ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க விடணும். இப்போ பருப்பு உருண்டை குழம்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம நிறைய தண்ணி ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆஃப் அன் ஹவர் நம்ம வந்து அந்த பருப்பு உருண்டையை போட்டுட்டு நம்ம கொதிக்க வைக்கணும். ஸோ இப்போ மிளகாய் தூள் மஞ்சள் தூளோட அந்த வாசனை போகிற அளவுக்கு பச்சை வாசனை போகணும். அதுக்காக கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடலாம். எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். நீங்கள் ஒரு 5 to 10 minutes நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மேலே எண்ணெய் மிதக்குதுன்னு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தது கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். அது வரைக்கும் வந்து நம்ம நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா பச்சை வாசனை நம்ம ஆட் பண்ணியிருக்க மிளகாய் தூளோட பச்சை வாசனை போயிடும். தண்ணி இப்போ எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிட்டு நமக்கு எண்ணெய் மிதந்து நல்லா திக்காக இருக்குது. இப்போ தேவையான புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். புளி வந்து நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளி நம்ம ஆட் பண்ணுறனால தான் தக்காளி கொஞ்சம் கம்மியாக போடணும். தக்காளியும் அதிகமாக போட்டுட்டு புளி தண்ணியும் அதிகமாக ஊற்றுனிங்கன்னா குழம்பு புளிக்க ஆரம்பிச்சிரும், நல்லா இருக்காது. அதனால் தக்காளி வந்து குட்டி தக்காளியாக அளவாக போட்டுக்கோங்க. இப்போ புளி தண்ணியும் நல்லா ஊற்றியாச்சு. புளி தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு இன்னும் எவ்வளோ தண்ணி வேணுமோ நம்ம எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் நமக்கு குழம்பு கொதிக்கணும். 20 to 25 minutes குழம்பு கொதிச்சாதான் நமக்கு அந்த பருப்பு உருண்டை வந்து நல்லா வெந்திருக்கும். அதுக்காக நல்லா ஒரு 2 கப் தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். புளி கரைச்சல் நான் அதில் ஆட் பண்ணலை, அதே கப்லேயே 2 கப் தண்ணி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த 2 கப் தண்ணி வந்து நல்லா 1.5 கப் தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆயிடணும். அது வரைக்கும் நம்ம வந்து பருப்பு உருண்டை ஆட் பண்ணிவிட்டு குழம்பு வந்து சுண்ட வைக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் நல்லா தண்ணியை கலந்துட்டு உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம், காரம் கம்மியாக இருந்தாலுமே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் செக் பண்ணி பாருங்கள். புளி இப்போ தான் ஊற்றிருக்கோம், அதனால் கொஞ்சம் புளியோட வாசனை போனதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இந்த குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு பண்ணோன்னா நம்ம வடகறியும் பண்ண முடியும். அந்த வடகறியோட பருப்பு உருண்டையை வச்சு தான் நான் இப்போ இந்த குழம்பே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் தான் வடகறி பண்ணியிருந்தோம். ஸோ அதை வச்சு நான் இப்போ வந்து இந்த குழம்பை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அந்த மீந்த வடகறிக்கு எப்படி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோமோ அதே இதை வந்து உருண்டை பண்ணி இப்போ வந்து இந்த பருப்பு உருண்டை ரெடி பண்ணி நான் போட்டிருக்கேன். அந்த கடலை பருப்பு ப்ரிப்பரேஷன் வந்து கொஞ்சம் நான் ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை வச்சு நான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறேன். இப்போ இது வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்கணும். நல்லா ஃபாஸ்ட்டு வச்சுட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணியை லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஃபாஸ்ட் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா மேலே அந்த பபுள்ஸ் வந்து நல்லா வேல்கனோ மாதிரி வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு உருண்டையை ரவுண்ட் பண்ணி போடலாம்.
இந்த பருப்பு உருண்டையில் பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு நல்லா மசிச்சுக்கணும். நீங்கள் வந்து கரகரன்னு கூட மசிச்சுக்கலாம். தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கடலை பருப்பை வந்து நம்ம எப்படி வடகறிக்கு ப்ரிப்பேர் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். வேணும்னா இதில் வந்து தேங்காய் வந்து நீங்கள் துருவி போட்டு தேங்காய் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கி போட்டுக்கலாம். ஆனால் நான் தேங்காய்லாம் ஆட் பண்ணல. வடகறிக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேனோ ஃப்ரிட்ஜில் அதே இதில் வந்து நான் இதை ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நான் ஒரு 6 உருண்டை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்புலேருந்து மேலே வந்து நம்ம ஆட் பண்ண உருண்டை மிதக்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்மளோட உருண்டையும் உடையாது. நான் ஆட் பண்ண எல்லா உருண்டையும் மேலே ஒன்று ஒன்றா மிதக்க ஆரம்பிக்குது. நான் 6 உருண்டை ஆட் பண்ணியிருக்கேன். 6 உருண்டையும் வந்து மேலே ஒன்று ஒன்றா மிதக்க ஆரம்பிக்குது. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 4-5 உருண்டை தெரியுது. ஃபுல்லாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 6 உருண்டையும் மேலே வந்து மிதக்க ஆரம்பிச்சிடும். எவ்வளோ சூப்பராக மேலே மிதக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த குழம்புல எதுக்கு இவ்வளோ தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம், இவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 25 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். அந்த 25 நிமிஷத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த உருண்டை நல்லா வேகும். கடலை பருப்புன்றனால நல்லா வேகணும். அந்த உருண்டை போட்டிருக்கிறதுக்கு நடுவிலலாம் நல்லா வேகணுன்றனால நம்ம நிறைய தண்ணி ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஆட் பண்ண எல்லா உருண்டையும் மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஸ்டவ் வந்து இப்போ நான் ஃபாஸ்ட்டான ஃப்ளேமில் வச்சு எல்லாமே போட்டேன். இப்போ உங்களுக்கு வந்து தண்ணி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தண்ணி ரொம்பவே அதிகமாக இருக்குன்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சு 20 to 25 minutes வச்சு நீங்கள் நல்லா தண்ணியை சுண்ட வைக்கலாம். உருண்டையும் வேகும் அதே டைமில். இப்போ எனக்கு வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றனால லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டேன். கம்மின்ற அளவுக்கு இல்லை, அந்த உருண்டை வேகிற அளவுக்கு இருக்கனால லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டேன். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 20 to 25 minutes நல்லா தட்டு போட்டு மூடி நீங்கள் வேக வைக்கணும். அந்த நம்ம ஆட் பண்ணியிருக்க பருப்பு உருண்டையை நல்லா அந்த மசாலாவோட நல்லா அந்த குழம்பு நல்லா திக்காக இந்த கன்சிஸ்டன்சியில் வரணும். 20 to 25 minutes நல்லா நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரும். எண்ணெயும் பிரிஞ்சு வரும். அந்த தண்ணி எவ்வளோ ட்ரை ஆகிருக்கு பாருங்கள். குழம்போட பதமும் வந்து மாறி இருக்குது, நல்லா திக்காக இருக்குது. எண்ணெய் எவ்வளோ அழகாக சைடில் மிதக்குதுன்னு பாருங்கள். அந்த உருண்டையும் வந்து நல்லா தண்ணி குறைஞ்சனால நல்லா வந்து மேலே தெரியுது. இது நல்லா வெந்திருக்கும். நம்ம பார்க்கும் போது செக் பண்ணி பார்த்தாலும் தெரியும் நல்லா வெந்திருக்கும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இது நம்ம சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, நம்மளோட இட்லி தோசைக்கும் வந்து குழம்பாக வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இதை விட திக்காக வேணும்னாலும் வச்சுக்கலாம். திக்காக வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ எனக்கு இவ்வளோ திக்காக வேணும், ரொம்ப திக்காக வேணும், தனியாக வேண்டாம் அப்படின்னாலும் திக்காக வச்சுக்கலாம். ஸோ இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் தூவி இறக்குனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் மேலே கொஞ்சோண்டு கருவேப்பிலை மட்டும் தூவி இறக்க போகிறேன். அவ்வளோதான், இது கரெக்டான ஸ்டேஜ். இதே மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் இறக்கி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றது.
மேலே கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் நான் தூவிட்டு ஜஸ்ட் ஒரு கலந்து மட்டும் விட்டுடுறேன். நான் இதை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு திக்கான ஒரு ஸ்டேஜில் கன்சிஸ்டன்சி அந்த ஸ்டேஜில் இருக்கனால சாதத்தோடு போட்டு சாப்பிடும் போது நல்லா இருந்தது. உருண்டையும் நல்லா வெந்திருந்தது. நான் உருண்டை நல்லா பிடிச்சி போடுறதுக்கு கொஞ்சம் அரிசி மாவு ஆட் பண்ணனால நல்லா உடையாமல் நல்லா சூப்பராக வந்திருந்தது. சண்டே ஈவினிங் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன் யூடியூப்க்கு. த்ரோட் கொஞ்சம் கரகரன்னு இருந்தது ஏசியில் வீடியோ எடுத்தனால. ஸோ நிலவேம்பு கஷாயம் வச்சு குடிக்கலாம் அப்படின்னு கஷாயம் வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து குடிச்சிட்டே அப்படியே ஒரு மூவி ஓடிடியில் பார்த்துட்டு இருந்தேன், ரெமோ மூவி. யார் யாரெல்லாம் ரெமோ மூவி பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மூவி நல்லா இருந்தது. நான் இந்த மூவி பார்த்துட்டே தான் டின்னரும் அப்படியே குக் பண்ணிவிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அன்றைக்கி டே ஃபுல்லாக ஸ்பெண்ட் ஆச்சு. நான்வெஜ் பண்ணாதனால ஃப்ரீயாகவே போச்சு அந்த டே. ரொம்ப காமாக நல்லா மூவ் ஆச்சு. மூவி பார்த்துட்டே அப்படியே டின்னர் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என் ஹஸ்பண்ட் 1 வீக்காக நூடுல்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதுக்காக இன்றைக்கி இப்பி நூடுல்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நான் கொஞ்சம் வெஜ்ஜஸ் ஆட் பண்ணி பண்ணுவேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி பண்ணலாம். இது கூட நீங்கள் வெஜிடேபிள்ஸ் எக்ஸ்ட்ரா கேரட் அதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். கேரட் பீன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணலாம். பட் இதுதான் வீட்டில் இருந்தது, இதை வச்சு நம்ம பண்ணலாம்னு ரெடி பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணேன்.
கடுகு சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு. ஸோ இதெல்லாம் லைட்டாக தாளிப்புக்கு ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க 2 க்ரீன் சில்லியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக தேவையான அமௌண்ட் சால்ட் மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அந்த வெங்காயத்துக்கு தேவையான வெங்காயம், தக்காளிக்கு தேவையானது. ஸோ வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்றதுக்காக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம் இதுலேயே. இது ஸ்டீல் கடாயின்றதுனால டக்குன்னு வெங்காயம் கலர் மாறிடும். ஸோ அது கருகாமல் பார்த்துக்கணும். வெறும் தக்காளி வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு பண்ணுறேன். சில பேர் ப்ளைனாகவே பண்ணுவாங்க, வெறும் நூடுல்ஸ் மட்டும். அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்றதுக்கு அது டோட்டலாகவே அன்ஹெல்த்தி. அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரியே சாப்பிட்லாம். இதுவுமே அன்ஹெல்த்தி தான், but rarely once okay. But சின்ன பசங்கள்லாம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக மேகி எல்லாம் சாப்பிடாதீங்க, நூடுல்ஸ்லாம் சாப்பிடாதீங்க, அன்ஹெல்த்தி. ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க. டோட்டலாக அவாய்ட் பண்ண முடியாது தான், எப்பயாவது ஒரு வாட்டி வேணும்னா சாப்பிட்டுக்கோங்க. பட் ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடாதீங்க.
கொஞ்சமாக வதக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 பேக்கெட் போட போகிறேன். ஸோ அதுக்காக தேவையான அளவு கொஞ்சம் திக்காக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் தலை தலை இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துச்சு. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இப்போ நான் மேகி ஆட் பண்ணிடுறேன். அந்த நூடுல்ஸ் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டேன். ஒரு 2 பேக் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலாவும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு மசாலாவோட ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சம் மசாலா அப்படியே அந்த நூடுல்ஸோட ஊறுற அளவுக்கு ஸ்லோ பண்ணி வச்சிடலாம். ஸோ ஒரு 8 to 10 minutes கொஞ்ச நேரம். இப்பி நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்படி இருந்தால் தான் வீட்டில் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கணும். இது ஆக்சுவலாக ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு இதுவே இறுகிரும், தண்ணி எல்லாம் ட்ரை ஆயிரும். ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. இது வந்து ஃபுல்லாகவே எப்படி இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டார். அவர் இதில் பாதி தான் சாப்பிடுவார். நான் ஒரு பேக்கெட் மட்டும் போட்டிருக்கலாம் போல். சரி பத்தாது அப்படின்றனால 2 பேக்கெட் போட்டுட்டேன். சரி ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து நைட்டு டின்னர். நான் வந்து இது சாப்பிடுவேன்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது யார் யாரெல்லாம் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பால் வந்து கெட்டு போயிடுச்சு, திரிஞ்சு போயிடுச்சுன்னா அதை நல்லா வடிகட்டிட்டு பன்னீர் பண்ணுவாங்க. அது பண்ணாமல் இந்த மாதிரி வடிகட்டிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு நம்ம அதில் சர்க்கரை, அப்படி இல்லைன்னா சுகர், நீங்கள் ஒயிட் சுகர் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியும் சாப்பிட்லாம். இது வந்து யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி பன்னீர் ப்ரிப்பேர் பண்ணாமல் அது நல்லா கொதிக்க வச்சுட்டு பாலை நல்லா சுண்ட வச்சுட்டு கெட்டுப்போன பாலை அதை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி சாப்பிட்டா நல்ல ஒரு ஸ்வீட் மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். கமெண்ட்டில் சொல்லுங்கள் நீங்களும்.
சண்டே நைட் கிச்சன் இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் பாத்திரம் மட்டும் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பால் இருக்குது. ஸோ கிச்சன் கவுண்டர் டாப்பில் ஓரளவுக்கு தொடச்சாச்சு. பாத்திரம் மட்டும் கொஞ்சம் இருக்குது. அது நாளைக்கு மார்னிங் எழுந்ததுமே தொலைக்கிற வேண்டியது தான். இப்போ டைம் ஆல்மோஸ்ட் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் டைம். ஸோ அதனால தான் பாத்திரம் நாளைக்கு வாஷ் பண்ணிடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, அவ்வளோதான். பாய். இன்னையோட வீடியோ நல்லபடியாக முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.